சரி, இது முடிச்சுட்டு போயிடலாம். அப்படியே போயிட்டு அப்படியே போகணும்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், சேரிகள் தலைவர், எழுச்சி தமிழர், செந்தமிழ் காவலர், செந்தமிழ் காவலர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், மக்கள் முதல்வர், அண்ணன் மக்கள் முதல்வர், அண்ணன் மக்கள் முதல்வர், வாழ்க, வாழ்க, வாழ்க! எழுச்சி தமிழர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் சங்கமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் சங்கமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். செங்கேணி அவர்களுக்கு எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். செங்கேணி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து மறைந்த செங்கேணி அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்துவோம். காலை எடுங்க, காலை எடுங்க. அமைதி, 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 பிளீஸ். மறைந்த செங்கேணி அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்துவோம். ஒரு அமைதி பிளீஸ். அமைதியா இருக்கா?
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஓமந்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் செங்கேணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
அன்பார்ந்த இந்த முகாம் உறுப்பினர் விஜயகுமார், முகாம் பொருளாளர் ஜெயக்குமார் ஆகியோரின் அன்பு தந்தை, கோமந்தூர் ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் துணைத் தலைவர் செங்கேனி அவர்களின் படத்திறப்பு நிகழ்வை முன்னிலை வகித்து அஞ்சலி செலுத்தியிருக்கிற மேனாள் மாவட்ட செயலாளர் சேரன் அவர்களை, ஷீலாதேவி சேரன் அவர்களை, சு மலைச்சாமி அவர்களை மற்றும் ராஜசுலோச்சனா புருஷோத்தமன், சிந்தனை வேந்தன் உள்ளிட்ட முன்னணி தோழர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று மறைந்த செங்கேனி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய அனைவருக்கும் நன்றி செலுத்தவிருக்கிற விஜயகுமார் அவர்களை, மோகன், இடி செந்தமிழ் வளவன், தாஸ், குமார், ரதி, ஏகாம்பரம் தயாளன், வெங்கடேசன், நித்யா கண்ணதாசன், விஜயமூர்த்தி, ராமதாஸ், உத்தரவேல், அபின்குமார், கோகுல் சந்திரசேகர், சிறுத்தை சீனு, கோட்டி பாலா, ஜீவரத்தினம், செந்தில், விஜயராகவன், ஜனா நாகப்பன் ஆகிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த செங்கேணிக்கு உங்களின் சார்பில் எனது செம்மார்ந்த வீர வணக்கத்தையும் செலுத்துகிறேன். அடுத்தடுத்து இன்னும் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். ஆகவே விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியான நிலையில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம்.
மறைந்த செங்கேனியின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து கூடியிருக்கிற உங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.